வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு நண்பர் கேட்ட கேள்வி இது. அவர் இந்தியன் பேங்க்கில் account வச்சுருக்காராம். அவர் சொன்னார், சார் நான் இந்தியன் பேங்க்கில் ஏற்கனவே account வச்சுருக்கேன். அவங்க கேட்டாங்க அப்படின்றதுக்காக நான் பேன் கார்டும் ஆதார் கார்டும் அங்கே ஏற்கனவே கொடுத்துட்டேன். இப்போது எனக்கு அங்கே போகிறதுக்கு சில சிரமங்கள் இருக்குது. அது கொஞ்சம் தூரமாக இருக்குது பேங்க்கு. அதனால் நான் அடிக்கடி போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ அதனால் பக்கத்தில் ஒரு bank இருக்குது, வீட்டு பக்கத்துலேயே ஒரு bank இருக்குது. அந்த பேங்க்கில் நான் account வச்சுக்கலாமா அப்படின்ட்டு யோசித்தேன். அங்கே போய் விசாரித்தேன். அவங்க என்ன பண்ணாங்க, account ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் பேன் கார்டும் ஆதார் கார்டும் கொண்டு வாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. இப்போது எனக்கு என்ன டவுட்டுன்னா, பேன் கார்டும் ஆதார் கார்டும், ஆதார் கார்டு எல்லா இடத்துலையும் கொடுப்பாங்க, அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, பிரச்சனை இல்லை. இந்த pan card நான் ஏற்கனவே இந்தியன் பேங்க்கில் கொடுத்துருக்கேன். இப்போது இந்த பேங்க்லேயும் நான் pan card கொடுத்தேன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்குமா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் சார், கொஞ்சம் விளக்கம் கொடுங்க சார் அப்படின்ட்டு கேட்டிருந்தார். நிறைய பேர்த்துக்கு இந்த சந்தேகம் இருக்குதாட்டம் தெரியுது. நீங்கள் ஒரு பேங்க்கில் pan card கொடுத்துருக்கிறீங்க, இன்னொரு பேங்க்லேயும் pan card கொடுத்தீங்கன்னா அது செல்லுமா அப்படின்னு கேட்குறாரு நண்பர். தாராளமாக செல்லும், தாராளமாக அக்செப்ட் பண்ணிக்கும். நீங்கள் கவலையே பட வேணாம். ஒரு பேங்க்கில் ஏற்கனவே account ஓப்பன் பண்ணுறது pan card கொடுத்துட்டோமே, இந்த பேங்க்கில் கொடுத்தா அதை அக்செப்ட் பண்ணுமா அப்படின்ட்டு யோசிக்கவே வேணாம். தாராளமாக அதை அக்செப்ட் பண்ணிக்கும். சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.